ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னடா இது இவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? நம்ம வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா கொளத்தூர் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை எங்கே இருக்குன்னா மேட்டூர் தாண்டி கொளத்தூர் அந்த இடத்துல தான் வந்து இந்த சந்தை வந்து இருக்குது. வாங்க இந்த கொளத்தூர் சந்தையில் ஆட்டுக்குட்டியில் என்னென்ன விலை விற்கிறான்னு பார்க்கலாம். இந்த கொளத்தூர் சந்தையில் வந்து ஆட்டுக்குட்டி, செம்மறி ஆட்டுக்குட்டி இந்த ரெண்டு மட்டும்தான் இருக்குது. கோழி, மாடு, கன்றுக்குட்டி அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. கருப்பு ஆட்டுக்குட்டி, செம்புலி ஆட்டுக்குட்டி இந்த ரெண்டு வகையான ஆட்டுக்குட்டி தான் இருக்குது. வளர்ப்புக்கு வந்து கருப்பு ஆட்டுக்குட்டி நிறைய வருது. செம்பரி ஆட்டுக்குட்டி ஓரளவுக்கு கம்மியாக தான் வருது ரொம்பவே. கெடா குட்டி கொஞ்சம் வளர்ந்த வளர்ந்த பெரிய ஆட்டுக்குட்டி வேணால் நிறையா வந்துச்சு. அது கருப்பு ஆட்டுக்குட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி அதிகமாக இருக்குது. உங்களுக்கு கருப்பு ஆட்டுக்குட்டி வாங்கணுன்னா இந்த இடத்துக்கு வரலாம். கொளத்தூர் சந்தை கூற டைம் வந்து வெள்ளிக்கிழமை காலையில் 5 மணிலேருந்து 9 மணி வரைக்கும். 9 மணிங்கிறது ரொம்ப கடைசி, 8 மணி வரைக்கும்.
என்ன வளர்ப்புக்குங்களா? என்ன குட்டியா இருக்கிறது எவ்வளோங்க?
நீங்கள் 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் வந்தீங்கன்னா நல்ல குட்டியாக வாங்கலாம்.
3.5ங்களா?
இல்லை விற்கிறதா இருந்தாலும் சீக்கிரமாக விற்றுடலாம். இது வார வாரம் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் நடக்கும் இங்கே. கொளத்தூரில் எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கொளத்தூரில் வார சந்தை கூடுற இடத்துல தான் வந்து இது நடக்குது. நீங்கள் ஆட்டுக்குட்டி வாங்குறப்போ எல்லாருமே வந்து இப்போ வயிற்றை வந்து அமுத்து அமுத்து தான் பார்க்குறாங்க. ஏன் தண்ணி இது குடிக்க வச்சுருப்பாங்களா என்னென்னு அதெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணி வாங்கிக்கிங்க.
பிரிவு ஜாஸ்தியாக இருக்குது, அகலம் ஜாஸ்தியாக வரும்.
இங்க இன்னொருக்க கை வச்சு காமிங்க. இது பேர் என்னங்கண்ணா?
ரெட்டை போட்டு குட்டி.
கட்டை போட்டு குட்டிங்களா?
கண்டிப்பாக அது உண்மைதாங்க. கொடுத்த கடை வேற.
20 ரூபாய்ங்களா? சரி சரிங்க. அது குட்டி கடா குட்டிங்க. 3.5ங்க. ஏதோ பார்த்து சொல்லுங்க. 3.5 ரொம்ப அதிகமாக இருக்க மாட்டேங்குதுங்களா?
இந்த ஆட்டு மாடு குட்டிங்களா? ஆடுன்னு
அது காது கட் பண்ணி விட்டுருக்குது.
அது காதை வந்து எங்க முள்ளுல போய் சிக்கிறோம்னா காதை வெட்டிடுவாங்க. கால் நீளக்காதை.
அதனால மேய்ச்சேரி ஆடுங்களா?
இப்போ முள்ளுக்குள்ளேயுமே மேயுதுல, முள்ளு போய் சிக்கமா மேய்ச்சேரிங்கிற காதை கட் பண்ணி விட்டுருப்பாங்க.
ஆமாங்க. சரிங்க.
இதை மேய்ச்சேரி.
எதுக்காக கால் கட் பண்ணி விட்ருக்காங்க?
நாங்கள் அது போய் தோட்டங்காட்டில் மேயும் போது முள்ளு இருக்குது, அது காதில் மாட்டிக்கி அதுக்கோசரம் காதை கட் பண்ணி விட்டுருவாங்க.
சரிங்க. அதான் அதாங்க. சரி சரிங்க.
அது வளர்ப்புக்கு
பல்லு இல்லைன்னா வயசானதுங்கள்ட்டங்களா?
ரொம்ப கெல்டுங்க, அறுக்கிறதுக்கு தான் ஆகுங்க.
அதுக்கு தாங்களா? எப்படி கண்டுபிடிப்பீங்க? எத்தனை மண்ணுல இருந்தா இதுங்க?
வேற எடு.
அது பார்த்தாவும் தெரிஞ்சுக்கலாங்க.
பல்லு எல்லாம் தேஞ்சிருக்கு.
இதெல்லாம் கெல்டாகி போச்சுங்க, எல்லாம் வயசாகி போச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லே சுத்தமாக இல்லைங்க, எவரு தான் இருக்குது.
இது சுத்தமா இல்லை இதுக்கு.
எப்படி இருக்குது பாருங்க. இதெல்லாம் தாத்தனுக்கு முன்னே பிறந்திருக்கு இந்த ஆடு.
அதான் வந்திருக்கோம்.
இந்த தாத்தாவுக்கு முன்னே பிறந்திருக்கு.
தாத்தனுக்கு முன்னையே வந்துருக்கு.
ஏ எனக்கு பல்லு இல்லையாடா?
மூஞ்சி இருக்கிறது போட்டு சும்மா கொண்டு போச்சு கீழே எடுத்துட்டு.
உனக்கு முன்னே பிறந்தங்காட்டி அது பல்லு இல்லை. பல்லு.
ஒரு குட்டி எஞ்சிருங்களா? இது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குதுங்களா?
சரி, 300 ரூபாய் தான் உங்களுக்கு. பட்டி குட்டி, லோக்கல் குட்டி நல்லா இருக்கும்.
ஆடு எப்படி வாங்கணும்னு தெரியுங்களா?
வாங்கும், நல்லா பல்லு பார்த்து நல்லா இடம் வாங்கணும், நோவு இல்லாத.
பல்லு எத்தனை பல்லு இருந்துக்கோங்க?
6 பல்லு பல்லு சேர்ந்துருக்கோம்.
சரி சரிங்க.
வாங்க வாங்க. குட்டிங்கெல்லாம் சிறு குட்டிங்கெல்லாம் விற்கிறாங்களா, அதில் கேட்டு பாருங்க, விசாரிங்க.
சரி சரிங்க. என்ன நீங்க ஆடு விற்கிறீங்களா?
ஆடு விற்கிற கொண்டாந்துருக்காருங்க.
சரி சரி. என்னென்ன ஆடு வச்சிருக்கிறீங்க?
விளையாடு கடை விளையாடு கடை வச்சிருக்கிறேங்க.
வெள்ளாட்டு கிடாய்ங்களா?
கடாயி மறுக்கு இருக்குது, மறுக்குது.
என்னங்க?
இது நம்மளுக்கு தான், இதெல்லாம் நம்மளுக்கு தாங்க.
சரி சரி.
எல்லாம் மட்டும்.
ஒரு கிடாய் எத்தனை ரூபாங்க?
இது கடை ஒரு கடை வந்து 11,500.
11,500ங்களா?
ஆமாங்க.
எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
11,500, ஒரு 500 கம்மியாக கொடுக்கலாம்.
11 ரூபானா கொடுப்பீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆட்டுக்குட்டி வாங்க வந்தீங்களா?
வாங்க வாங்க.
எந்த மாதிரி பாக்குறீங்க?
இன்னும் கொஞ்சம் பெருசாக பார்க்குறது.
மூட்டுக்குட்டி மாதிரி பாக்குறீங்களா?
ஆளு கேட்டியா?
ஒரு ஆட்டுக்குட்டி எவ்வளோங்க? 2000 இல்லைங்க, 4 குட்டி சேர்ந்து 3200ங்களா?
நாலு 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 நாலு.
இது பூரா கெடா குட்டிங்களா?
குட்டிமா
புறவு குட்டிங்களா? எவ்வளோங்க ஒரு குட்டின்னு எவ்வளோன்னு கொடுப்பீங்க?
4 ரூபா சொல்லுங்கம்மா.
4 ரூபாய்ங்களா? கடைசி எவ்வளோ கொடுப்பீங்க? 3000 3.5ங்களா?
3.5 தான் கொடுப்போம்.
கெடா குட்டிங்களா?
இடம் குட்டி இருக்கு, பெரு குட்டி இருக்கு.
கெடா குட்டி இருக்குது போட்டுங்களா? எவ்வளோங்க குட்டியில் எவ்வளோங்க?
1500, 1500.
1100ங்களா? 1500ங்களா? எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
கேட்டால் தாங்க தெரியும்.
இல்ல 1000 ரூபா கொடுப்பீங்களா? கெடா குட்டிங்களா?
அதில் பூரா கடை.
கெடாய்ங்களா? நீங்க ஒரு கெடா எவ்வளோன்னு கொடுப்பீங்க?
ஒரு கடை வந்து 4500.
ஒரு கெடாய் 4500ங்களா? ஃபைனலா எத்தனை ரேட்னா கொடுப்பீங்க?
ஆ,
இல்ல எவ்வளோனா கொடுப்பீங்க ஃபைனலா?
ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கொடுப்போம்.
இல்ல ஒவ்வொன்றா கொடுப்பீங்க. சரிங்க. 3 ரூபானா கொடுப்பீங்களா?
இல்லை, அது கொடுக்க மாட்டோம்.
3500க்குங்க.
4 ரூபாய்க்கு மேலே தான்.
4 ரூபாய்க்கு மேலதாங்களா? இது பூரா கெடாய்ங்களா?
கொட்டையாடு அறுக்க.
அறுக்க இருக்குங்களா? எவ்வளோன்னு கொடுப்பீங்க ஒரு குட்டி?
ஒரு குட்டியா 10,000னா கொடுத்துருவோம்.
ஆ, ஒரு 10,000ங்களா? ஒன்று எவ்வளோ, எத்தனை கிலோ வருங்க?
ஒன்றா
ஆ, 5 கிலோங்களா?
போசிக்கலாமா?
இது என்னங்க குறும்பு குட்டி கெடாய்ங்களா? இது எத்தனை கிலோ வருங்க?
இதெல்லாம்
15-16 கிலோ வருங்களா? ஒரு குட்டி எவ்வளோங்க?
வந்து நாங்கள் அப்படியே 36 ரூபா சொல்லுவோம்.
36ங்களா? அப்போ ஒரு குட்டி வந்து 12 ரூபாய்ங்களா? எவ்வளோங்க? 11 ரூபானா கொடுத்துருவீங்களா? 10 ரூபா கொடுத்துருவீங்களா?
11 ரூபா
11 ரூபா கொடுத்துருவீங்களா?
கேட்குறாங்க. நான் மேலே
11 கேட்குறாங்களா? நீங்க வாங்குறீங்களா விற்கிறீங்களா? விற்கிறீங்களா? ஒரே ஒரு ஆட்டுக்குட்டிங்களா?
ஆ.
எத்தனை ரூபா கொடுப்பீங்க?
ஏங்கண்ணா நான் 7.5 சொன்னேங்கண்ணா.
சரி சரிங்க. எத்தனை ரூபாய் கேட்குறாங்க?
5 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
5 ரூபாய்க்கு கேட்குறாங்களா? எத்தனை ரூபானா கொடுப்பீங்க?
அங்கே போனால் வாங்கிக்கலாம்.
அது எங்க
இங்கே தான் வருங்களா?
இல்லை, அங்கேயா சென்னம்பட்டி சனி சந்தை.
சென்னம்பட்டி சரி சொன்னாங்க. சரி சரி சரி. நாங்கள் திருப்பூருங்க ஐயா.
கோழி
நாங்கள் ஆடு செம்பிளி குட்டி வாங்கலாம்.
நீங்க வாங்கியிருக்கீங்களா கொடுக்குறீங்களாம்மா? ஆட்டுக்குட்டி வாங்கியிருக்கீங்களா? 4ங்களா?
விற்கிறோமா? விற்கிறோம்.
விற்கிறீங்களா? சரி சரி.
ஆ
ஒரு குட்டி எவ்வளோங்க?
1100 ரூபா கொடுத்துட்டேண்ணா. 1100 ரூபா போயிருந்தாண்ணா. ஏன்னா இந்த குட்டி வந்து விற்க சந்தா இருந்தாண்ணா. ஏன்னா இந்த குட்டி அப்படி இருக்குது.
அம்மா, நீங்க சொல்றீங்க ஒரு குட்டி கண்ணில் பார்க்கறதுக்கு நாங்கள் 8 மாதம் கஷ்டப்படணும்.
ஆ அண்ணா இருக்குன்னா இருக்குண்ணா, இல்லைன்னு சொல்லுண்ணா.
தெரியுமா?
சரி ஆகுமா ஆகாதாண்ணா?
ஆகாது ஆகாது.
இன்னைக்குன்னா ஊருப்பட்ட குட்டினா வந்துருச்சுண்ணா.
வந்துட்டு போகுதுமா, வந்துட்டு போகுது.
எவ்வளோண்ணா தரீங்கண்ணா கடைசியா?
கிடைச்சா அதான் சொல்லிக்கிறேங்கம்மா.
எவ்வளோண்ணா?
2400.
நான் கேட்ட மாதிரி 200 ரூபா சேர்த்து வாங்கிக்கிறேண்ணா.
இந்த 1200.
ஏண்ணா
நீங்க சொல்ல முடியுமா? 1200.
வாண்ணா, இப்ப என்னண்ணா
ரெண்டு குட்டிக்கே என்ன வேலை?
எல்லாமே எவ்வளோங்க வாங்கிச்சு? 10 ரூபா கம்மி.
தண்ணி இழுத்து கடவாய்க்குள்ள விட்டுட்டா அப்படியே புட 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 புடன்னு. இதெல்லாம் போய் வீட்டுல பார்த்தா திருப்பி கடாயை அடையாளம் தெரியாது. நம்ம கடாயா அடுத்தவங்க கடாயா நாளைக்கு தண்ணி ஊற்றலாம்.
வார சந்தை கொளத்தூரில் கூடுதுங்க. அதுக்கு பக்கத்தில் தான் வந்து இந்த ஆட்டு சந்தை நடக்குது. நீங்கள் இப்போ நினைக்கலாம் அளவுக்கு ரொம்ப பெரிய சந்தையெல்லாம் இல்லை, ஒரே ஒரு சின்ன ரோடு தான். ஆனால் அதில் வந்து எக்கச்சக்கமான ஆட்டுக்குட்டியெல்லாம் வந்து வருது. நீங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து வர்றதுன்னா
எல்லா வியாபாரி எனக்கு தெரியும்.
ரொம்ப நிறைய ஆட்டுக்குட்டி, அதாவது 50 60 அந்த மாதிரிலாம் வாங்கணும்.
ஐயா வியாபாரி இல்லை, வாங்கலாம். அந்த குட்டி நம்மளுக்கு நம்ம முதல்ல தான்
ஒரு 2 மாதம் 3 மாதம் குட்டி வந்து 1100 1200 அந்த ரேஞ்சில் வந்து இங்கே சொல்லிகிட்டு இருந்தாங்க.
காடு வாங்கிட்டு போய்.
குட்டி வாங்கியிருக்கீங்களா?
ஆமாங்க.
எத்தனை ரூபா வாங்குனீங்க?
11 ரூபா.
11 ரூபாங்களா?
ஆ ஆ 12,500 ரூவா.
எவ்வளோ சொன்னாங்க? 12,500 சொன்னாங்களா? 1500 ரூபா குறைச்சிருக்காங்களா?
ஆ ஆ ரெண்டு தான்.
ரெண்டு குட்டி தான் வாங்குனீங்களா?
நன்றி. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.